ரெண்டு பிளவா வந்து பிளந்திருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நடுவில் வந்து ஒரு கோடு போட்ட மாதிரியே இருக்கும். இது வந்து வெடிச்சு வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வந்து பூ தள்ளும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காயினுடைய வயது நூறாண்டுகள் கடக்கக்கூடியது இந்த ஜாதிக்காய். கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே மூன்று தலைமுறைகளுக்கு மேலே அறுவடை எடுக்கக்கூடிய மரம் எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ஜாதிக்காய் தான். நடவு பண்ணி ரெண்டாவது ஆண்டுலேருந்தே அறுவடை தொடங்கக்கூடிய இந்த ஜாதிக்காயில பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வருடம்லாம் வரும்போது ரொம்ப ஆவரேஜாக ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து வருமானம் தரக்கூடியது. பத்தாண்டுகள் நிறைவடையும் போது ஒரு ஜாதிக்காய் வந்து ரொம்ப குறைஞ்சபட்சமாக வந்து பத்தாயிரம் ரூபாய் அளவுக்கு ஒரு ஜாதிக்காய் மரம் வந்து வருமானம் தரக்கூடியது. ஏக்கருக்கு வந்து எழுபது மரங்கள் சாகுபடி பண்றோம். எல்லாரும் கேட்குறீங்க, அது எப்படிங்க ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து லட்ச ரூபா வருங்கிறீங்க, அஞ்சு லட்ச ரூபா வருங்கிறீங்க. நாம சொல்ற ரொம்ப குறைச்சா வந்து ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஜாதிக்காய் வந்து ஊடுபயிரா வந்து வருமானம் தரக்கூடியது. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். நாம் வந்துட்டு ஓர் பயிர் சாகுபடி முறை வேண்டாம், அதாவது ஒரே நிலத்துல வந்து பல பயிர் சாகுபடி முறைக்கு போங்க. தென்னையில் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு தென்னை மரங்களுக்கு நடுவில் வந்துட்டு அதனுடைய நிழலில் வந்துட்டு செடி மிளகு வந்து நீங்கள் வந்து சாகுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி வந்துட்டு ஜாதிக்காய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லாபகரமான பயிர் தான். ஊடு பயிராக செய்யக்கூடியது, தனிப்பயிராக செஞ்சு சக்ஸஸ் வராத ஒரு ஊடு பயிராக மட்டும் சக்ஸஸ் தரக்கூடிய ஒரு பயிர்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜாதிக்காய் தான். ரெண்டாவது ஜாதிக்காய் வந்து சாகுபடி பண்ணும்போது அதுக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு ஒரு குளிர்ச்சி இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா அது நம்ம எதிர்பார்த்த வந்து அறுவடை வந்து கொண்டு வரும். ரெண்டாவது ஜாதிக்காயில் பார்த்தீங்கன்னா ஆண் மரம் தனியாகவும் பெண் மரம் தனியாகவும் இருக்கும். அதிலே இதில் எதில் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பனை குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பாம் ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க. பனையாக இருக்கட்டும், ஈச்ச மரமாக இருக்கட்டும், பேரிச்ச மரமாக இருக்கட்டும், இது போல் வந்து பனை குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தன்மகரந்த சேர்க்கை ஆகாத மரங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆண் மரம் தனியாகவும் பெண் மரங்கள் தனியாகவும் வரும். இதில் பனையிலே பார்த்தீங்கன்னா ஆண் பனை பெண் பனை அப்படின்னு சொல்லி முப்பத்தி ஆறு வகையான பனைகளில் பார்த்தீங்கன்னா இதில் போல வந்து பனைகளை வந்து ஆண் பனை பெண் பனைன்னு பிரிச்சே இருக்கு. அது போல தான் வந்து ஜாதிக்காயிலையும் பார்த்தீங்கன்னா ஆண் மரம் தனியாகவும் பெண் மரம் தனியாகவும் தான் வளரும். அது எப்போ நமக்கு தெரியும் அது ஆண் மரமா பெண் மரமான்னு எப்போ தெரியும்னா குறைந்தது ஆறு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகள் கழித்து ஒரு செடி பூக்கும், ஆனால் காயாக மாறாது. அது பூ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வெறும் பூவாக இருந்து உதிர்ந்து விடும். அப்பதான் தெரியும் அது ஆண் பூவா பெண் பூவான்னு சொல்லி. பப்பாளியில நீங்க வந்து ரொம்ப எளிமையா வந்து வீடுகளில் வளர்க்கும் போது வந்து நீங்க பார்த்துருக்கலாம், பப்பாளி சில மரங்கள் வந்துட்டு பூ தள்ளிரும். அதாவது பப்பாளி பூ வந்து சின்னதாக வந்து பிஞ்சு இறக்குறதுக்கு பதிலாக நீல நீளமான பூ இறக்கும். அப்போ அந்த நீல நீளமான பூ இறக்குறதுல என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஆண் மரம், ஆண் பப்பாளி மரம்னு சொல்லுவாங்க. அந்த மரம் வந்துட்டு பப்பாளி காய் வைக்குமானா வைக்காது. அதே மாதிரி தான் ஜாதி காயிலையும் பார்த்தீங்கன்னா ஆண் மரம் தனியாக பெண் மரம் தனியாக வளரும். அதை எப்படிங்க நம்ம வந்து ஷார்ட் டைம்ல கொண்டு வரதுன்னு கேட்டீங்கன்னா ஆண் மரத்தை வந்து விதையின் மூலியமாக வளர்த்து அதை வந்துட்டு பெண் மரத்தினுடைய சயான் எடுத்து, அதாவது பட்ஸ் எடுத்து ஒன்று நாம பட்டிங் பண்ணணும், அப்படி இல்லைன்னா கிராஃப்டிங் பண்ணணும். கிராஃப்டிங் பண்ணோம்னா என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு மூன்றரை வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு வந்து அறுவடைக்கு வரும். அதே இது வந்து பட்டிங் பண்ணோம், அதாவது மெச்சூர்டு பட் எடுத்து நாம வந்து சைடு விட்டு பட் பண்ணி நம்ம கொண்டு வரது மூலியமா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரண்டு ஆண்டுகள் முடிகிறதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பூ வர ஆரம்பிச்சுன்னா ஜாதிக்காய் வந்து நம்ம வந்து அறுவடைக்குரியதாக கொண்டு போயிடலாம்.
ரெண்டாவது, ஜாதிக்காய் வந்துட்டு எதுக்கெல்லாம் பயன்படுது, ஏன் வந்து ஜாதிக்காய் வந்துட்டு சாகுபடி பண்ணணும்னா, ஊடுபயிரா ஜாதிக்காய் சாகுபடி பண்றது மூலியமா நமக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதிகப்படியான மருத்துவ குணங்கள் நிறைந்தது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிக்காய். ஜாதிக்காய் வந்து அதிகமாக வந்து குழந்தைகளுக்கு வந்து ஜாதி பொடியா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஜாதிக்காயினுடைய விலை வந்து அந்த அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு ஒரு கிலோ விதைகள் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா கிலோ வந்து எழுபத்தி ஒரு ரூபா வரைக்கும் வந்து சந்தைப்படுத்தப்படுது. ஒரு ஐந்து ஆண்டுகளான ஒரு ஜாதிக்காய் மரத்துல பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து எழுபது கிலோ வரைக்கும் நம்ம வந்து எடுக்க முடியும். இரண்டு ஆண்டுகள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதி காய் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நமக்கு குறைந்தது வந்துட்டு இருபதுல இருந்து முப்பது கிலோ வந்து எடுக்க முடியும். இப்போ நாம பார்க்கலாம், நடவு பண்ணி ஐந்து ஆண்டுகள் முழுமையாக நிறைவடைந்த ஒரு ஜாதிக்காயில எந்த அளவு ஜாதிக்காய் மரத்தில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஜாதிக்காய் நீங்கள் வந்து இறங்கி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுலேயே வந்து ஜாதிக்காயில பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வெரைட்டி இருக்கு. வைஷ்ணவ் இருக்கு, ஸ்ரீ இருக்கு, கந்தா இருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேரள ஸ்ரீ அப்படிங்கிற ரகம், புது ரகம் பார்த்தீங்கன்னா இதை வந்து பட் பண்ணி நாம் வந்துட்டு சாகுபடி பண்ணி இப்போ இந்த சாகுபடி பண்ண மரத்தில் வந்து பார்க்கலாம், ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த மரத்தில் எந்த அளவுக்கு வந்து ஜாதிக்காய் வந்து இறங்கியிருக்கு, எந்த அளவுக்கு வந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்து பிரிஞ்சிருக்கு, கீழேயே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்துட்டு காய்கள் வந்து இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ ஒரு வாதுல எந்த அளவுக்கு வந்து காய்கள் வந்து இறங்கிருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நாம சொல்றோம், ஒரு ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த ஒரு ஜாதிக்காய் மரத்துல நாம வந்து குறைந்தது வந்து ஐம்பதுல இருந்து எழுபது கிலோ வரைக்கும் ஜாதிக்காய் எடுக்கலாம்னு சொல்றோம். அப்ப எந்த அளவுக்கு காய்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்க, இதுல எந்த அளவுக்கு வந்து மகசூல் இருக்குன்னு சொல்லி பாருங்க. ரெண்டாவது, ஜாதி காய் மட்டும்தான் வந்து விலை போகுமா, ஜாதி ஜாதி பத்திரின்னு சொல்றாங்களே, ஜாதி பூன்னு சொல்றாங்களே அப்படிம்பாங்க. ஜாதி பூங்கிறது ஜாதி பத்திரிங்கிறது இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இதுல வந்து உங்களுக்கு அரைவட்ட வடிவில் பாத்தீங்கன்னா ஜாதிக்காய் வந்து ரெண்டு பிளவா வந்து பிளந்திருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நடுவுல வந்து ஒரு கோடு போட்ட மாதிரியே இருக்கும். இது வந்து வெடிச்சு வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா உள்ள இருந்து வந்து பூ தள்ளும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காய் வந்து இன்னைக்கு வந்து கிலோ வந்து எழுபது ரூபா தான் போகுது அப்படின்னால் கூட இந்த உள்ள இருந்து வரக்கூடிய அந்த பூ இருக்கு இல்லைங்களா, ஜாதி பூன்னு சொல்லுவாங்க, ஜாதி பத்திரின்னு சொல்லுவாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் வித்துக்கிட்டு இருந்த மார்க்கெட்டு இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூறுவாயிலிருந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வரைக்கும் இந்த ஜாதி பத்திரின்னு சொல்லக்கூடிய இந்த ஜாதி பூ வந்து விலை போயிருக்கு. ஒரு செடியில அதிகபட்சமாக வந்து இரண்டு கிலோ ஜாதி பத்திரியும் குறைந்தபட்சமாக வந்து ஒரு கிலோ ஜாதி பத்திரியும் எடுக்க முடியும். ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்த இந்த கேரள ஸ்ரீ அப்படிங்கிற இந்த ஜாதிக்காயில நீங்க பாத்தீங்கன்னா குறைஞ்சது வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது கிலோ ஜாதிக்காய் எடுக்கிறோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரத்தி எண்ணூறு ரூபாய் காய்கள் மூலியமாகவும், ஒரு கிலோ ஜாதி பத்திரியில வந்து நமக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் வீதம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு மரம் வந்து நமக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் வந்து மகசூல் தரக்கூடியது. ரெண்டாவது, இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வயசு இருக்கு. இப்போ எலுமிச்சைன்னா முப்பதுல இருந்து நாற்பது ஆண்டு காலம் வந்து வரும். மா அப்படின்னா முப்பதுல இருந்து நாற்பது ஆண்டு காலம் வரும், அதிகபட்சம் ஐம்பது ஆண்டு காலம் வரைக்கும் வரும். தென்னை வந்து நூறாண்டு காலம் வந்து நாட்டு மரங்கள் நூறாண்டு கால மரமாக வரும். குட்டை நெட்டை ரகங்கள் குட்டை ரகங்கள் பார்த்தீங்கன்னா முப்பதுல இருந்து நாற்பது ஆண்டு கால ரகமாக வரும். கொய்யாவினுடைய வயது கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக வரும். அத்தியினுடைய வயது பத்தாண்டு காலமாக வரும். இப்படி நாம சொல்லிக்கிட்டே போறது மாதிரி ஜாதிக்காயினுடைய வயது நூறாண்டுகள் கடக்கக்கூடியது இந்த ஜாதிக்காய். கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேல மூன்று தலைமுறைகளுக்கு மேல அறுவடை எடுக்கக்கூடிய மரம் எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த ஜாதிக்காய் தான். அப்ப நூறாண்டுகளுக்கு மேல வந்து வருமானம் தரக்கூடிய மகசூல் தரக்கூடிய இந்த ஜாதிக்காயில நடவு பண்ணி ரெண்டாவது ஆண்டுலேருந்தே அறுவடை தொடங்கக்கூடிய இந்த ஜாதிக்காயில பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வருடம்லாம் வரும்போது ரொம்ப ஆவரேஜாக ஒரு செடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து வருமானம் தரக்கூடியது. பத்தாண்டுகள் நிறைவடையும் போது ஒரு ஜாதிக்காய் வந்து ரொம்ப குறைஞ்சபட்சமாக வந்து பத்தாயிரம் ரூபாய் அளவுக்கு ஒரு ஜாதிக்காய் மரம் வந்து வருமானம் தரக்கூடியது. அப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு நம்ம எத்தனை செடி சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கும்போது இருபத்தி ஐந்து அடிக்கு ஒரு செடி வந்து சாகுபடி பண்ணலாம். அன்ப்ரூன்டு ட்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க, அன்ப்ரூன்டு ஹார்டிகல்ச்சர் கிராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ அன்ப்ரூன்டு அதாவது வந்து கவாத்து பண்ண தேவையில்லாத பயிர் எது எது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா எலுமிச்சை வந்து கவாத்து பண்ண தேவையில்லாத பயிர், சப்போட்டா வந்து கவாத்து பண்ண தேவையில்லாத பயிர், அதெல்லாம் வந்து அன்ப்ரூன்டு கிராப்ஸ், நுனிக்கிழுதல் மட்டும் சாஃப்ட் ப்ரூனிங் மட்டும் போதுமானது, அதிகப்படியான பக்க கிளைகள் மட்டும் உருவாக்க வேணா போதுமானது. அப்போ இருபத்தைந்து அடிக்கு ஒரு ஜாதிக்காய் வந்து நம்ம வந்து நடவு பண்றதுக்குரிய காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது அந்த அளவுக்கு பெரிய மரமாக வளரும். கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகளை கடந்தும் நமக்கு வந்து வருமானம் கட தரக்கூடிய ஒரு சாகுபடியாக வந்து நமக்கு வந்து ஜாதிக்காய் இருக்கும். பத்தாண்டு காலமான ஒரு ஜாதிக்காய் மரத்துல நீங்க குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு கிலோ ஜாதிக்காய் நீங்க எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு மார்க்கெட்டே எழுபது ரூபா இருக்கும்போது இன்னும் பத்தாண்டு கழித்து இதே எழுபது ரூபாய்க்கே விற்கிதுன்னு வச்சுக்கிட்டால் கூட கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாயும் உங்களுக்கு ஜாதி பத்திரி ரெண்டு கிலோங்கும் போது கிட்டத்தட்ட ஒரு மரம் வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து வருமானம் கொடுக்கக்கூடியது. அப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து எழுபது மரங்கள் சாகுபடி பண்றோம். எல்லாரும் கேட்குறீங்க அது எப்படிங்க ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து லட்ச ரூபா வருங்கிறீங்க, அஞ்சு லட்ச ரூபா வருங்கிறீங்க. நாம சொல்ற ரொம்ப குறைச்சா வந்து ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஜாதிக்காய் வந்து ஊடுபயிரா வந்து வருமானம் தரக்கூடியது. அதனாலதான் வந்துட்டு அது வந்து இவ்வளவு இவ்வளவு வந்து டெக்னாலஜி பேஸ்டு அக்ரிகல்ச்சர் வந்த பின்னாடியும் பட்டிங் பண்ண செடியாக கூட இருந்தாலும் சரி, ஏன் ஜாதிக்காய் மட்டும் பார்த்தீங்கன்னா வந்து அடர் நடவு முறை வேண்டாம், அதாவது ஹை டென்சிட்டி பிளான்ட்ஸ் வேண்டாம், அல்ட்ரா ஹை டென்சிட்டி பிளான்ட்ஸ் வேண்டாம், அதை வந்துட்டு இருபத்தஞ்சு அடிக்கு ஒன்று பழைய நாட்டு முறை பிரகாரமே வந்து நல்லா வந்து தள்ளி தள்ளி வைங்க அப்படின்னு சொல்றது காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது அவ்வளோ பெரிய மரமாக வளரும். அவ்வளோ பெரிய மரமாக வளர்ந்தால் மட்டும்தான் நாம் எதிர்பார்த்த அறுவடையை ஜாதிக்காயில வந்து எட்ட முடியும் அப்படிங்கிறது. ஜாதிக்காயில அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நம்ம வந்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மருத்துவ குணங்கள் வந்து சளி பிடிச்சா வந்து காய்ச்சலுக்கு, ஜாதி பொடியா குழந்தைகளுக்கு, அதாவது குளிக்கிறதுக்கு, மெடிசின் யூசேஜுக்கு, சோப்புக்கு, ஆயிலுக்கு எல்லாத்துக்குமே வந்து பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. இதற்கு ஒருபடி மேலே போய் வந்து பார்த்தீங்கன்னா விலங்கினங்களுக்கு வந்துட்டு அதாவது வந்துட்டு அந்த பாலினை சேர்க்கைம்பாங்க, அதுக்கு வந்துட்டு ஜாதிக்காய் வந்துட்டு பெரும்பங்கு வகிக்கிறதா வந்துட்டு இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியில் வந்து நமக்கு வந்துட்டு இன்னும் நிரூபிக்கப்படாத தகவலாக இருக்குது. ஆனால் வந்து அது தொடர்பான வந்து ஆராய்ச்சிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொடர்ந்த வண்ணமாகவே இருக்குது. ரெண்டாவது ஜாதிக்காயில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வந்து மருத்துவ குணங்கள் நிறைந்ததாலும் எல்லா மண்ணிலையுமே வந்து ஜாதிக்காய் வந்து சாகுபட முடியுமா? பிளைன்ல சாகுபடி பண்ணா தக்காளி, மிளகாய், கத்திரி, வெண்டை, அவரை தவிர மாதிரி பிளைன்ல சாகுபடி பண்ண முடியுமானா முடியாது. அப்போ ஊடு பயிராக மட்டும்தான் சா வந்து ஜாதிக்காய் சாகுபடி பண்ண முடியும். அப்போ ஊடு பயிரானா நீங்கள் எங்கே போய் ஜா ஜாதிக்காய் சாகுபடி பண்ணுவீங்க? பாக்கு தோப்புல நான் வச்சிருக்கேங்க, பாக்கு தோப்புல நனல் இருக்கு, எனக்கு பாக்கு தோப்புல சா சாகுபடி பண்ண முடியுமானா பண்ண முடியாது. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நான் சொல்றேன், ஜாதிக்காய்ங்கிறது ஆரம்பத்தில் செடியாக அறுவடை தரக்கூடிய பரமா பயிராக இருந்தாலும் சரி அது பெரிய மரமாக வளரக்கூடியது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தென்னையில வந்து ஊடுபயிரா சாகுபடி பண்ணலாம். மாந்தோப்பு நான் வச்சிருக்கேனுங்க, முப்பது அடிக்கு ஒரு மாங்காய் வச்சிருக்கேனுங்க, அதுல நான் ஊடுபயிரா பண்ண முடியுமானா தாராளமாக நீங்க வந்து சாகுபடி பண்ணலாம். அப்போ எந்த அளவுக்கு வந்து நீங்க இடைவெளி விட்ட பயிர்களாக இருபது அடிக்கு மேல வந்து சாகுபடி வந்து நீங்க வந்து பண்ணிருக்கீங்க உங்க பூமியில, அதுக்குரிய போதுமான வந்து நிழல் இருக்கு, அதுக்குரிய போதுமான சூழலியல் வந்து உங்களுக்கு இருக்கு, காற்றுல வந்து ஈரப்பதம் இருக்கு, ஒரு வகையான குளிர்ச்சி இருக்கு, நான் வந்து ஊடுபயிரா சாகுபடி பண்றேன் அப்படிங்கும்போது தாராளமாக வந்து நீங்க வந்து ஜாதிக்காய் வந்து சாகுபடி பண்ணலாம். வீடுகளுக்கு வந்து ஒரு செடி ரெண்டு செடி நான் வைக்கணும்னு விரும்புறேங்க, தாராளமாக நீங்க வந்து ஜாதிக்காய் வந்து சாகுபடி பண்ணலாம்.
காரணம், அதிகப்படியான உங்களுக்கு சந்தை இருக்கக்கூடிய பயிர் வந்து ஜாதிக்காய். ரெண்டாவது, நாம வந்து எல்லா காணொலியும் சொல்கிறோம், ஒரு சாகுபடி நீங்கள் வந்து எல்லாரும் யார் வேணாலும் செஞ்சிடலாம். ஆனால் வந்து சந்தை தெரியாத சாகுபடி உங்களை வந்து அக்ரிகல்ச்சரில் வந்து ஃபெயிலியரில் தோல்வியில் கொண்டு போய் நிப்பாட்டிடும். அப்போ ஜாதிக்காயினுடைய டிமாண்ட் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுங்க, அதனுடைய தேவை என்னன்னு சொல்லி தெரிஞ்சுங்க. இது வெறும் வந்துட்டு உங்களுக்கு வெறும் ஃபுட் யூசேஜுக்கு மட்டும் இல்லாமல், உணவு தேவைக்கு மட்டும் இல்லாமல், மருத்துவ குணங்கள் அதிகப்படியாக நிறைந்ததுனால இதனுடைய தேவைங்கிறது இன்னும் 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 அதிகப்படியாக இருந்து கொண்டே இருக்க காரணத்தினால விவசாயிகள் வந்து இது போல் வந்து நான் தொடர்ச்சியாக வந்து நான் தென்னை வச்சுட்டேன் அதுக்குள்ளே போய் என்ன பண்ணுறது, அதுக்குள்ளே நான் வந்துட்டு பாக்கு வச்சுட்டேன் அதுக்குள்ளே போய் என்ன பண்ணுறது அப்படின்னு இல்லாமல் இது போல் வந்து புது வகையான வெரைட்டிஸை, அதாவது வந்து பட்டிங் பண்ண செடிகள் வந்துட்டு விலை அதிகமாக இருந்தால் கூட அந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து வருமானம் தரக்கூடிய பயிரை வந்து விவசாயிகள் வந்து சாகுபடி பண்ணுங்க. இது போல் கேரளா ஸ்ரீங்கிற ரகம் வந்து நாம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது அதனுடைய அறுவடை வந்து நாம் வந்து காமிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டு காலத்தில் ஒரு மரம் எந்த அளவுக்கு பெருசாக வளரும், எந்த அளவுக்கு பக்க கிளைகள் பிரியும், எந்த அளவுக்கு வந்து காய்களுடைய மகசூல் இருக்கும், எந்த அளவுக்கு ஜாதி காய் வரும், எந்த அளவுக்கு ஜாதி பத்திரி வரும், எந்த அளவுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து விலை இருக்கும், அதனுடைய சந்தை என்னவாக இருக்கும், ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செடி சாகுபடி பண்ணலாம் அப்படிங்கிற தகவல் நம்ம சொல்லியிருக்கோம். மேற்கொண்டு இது போல் வந்து வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக நீங்கள் வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.